வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் அவர்களை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சந்தித்து திருச்செங்கோட்டிற்கு அரசு தொழிற்பயிற்சி நிலையம், ரிக் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மற்றும் திருச்செங்கோடு இ எஸ் ஐ மருத்துவமனைக்கு நிரந்தர கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆலோசனை மேற்கொண்டார். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களை E R Eswaran M L A அவர்கள் நேரில் சந்தித்து வள்ளி கும்மி கின்னஸ் சாதனையை அரசு அங்கீகரித்து வளர்த்துவதற்கு உதவி புரிய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆலோசனை மேற்கொண்டார். கோவை போத்தனூர் ரயில் நிலையம் அருகே தண்டவாளத்தில் ரயிலை கவிழ்க்கும் திட்டத்துடன் கற்களை வைத்ததாக மூன்று வடமாநில இளைஞர்கள் கைது. சிறு பட்ஜெட் படங்களுக்கு குறைந்த டிக்கெட் கட்டணங்களை வசூலிக்க தமிழ்நாடு திரைப்பட உரிமையாளர் சங்கங்களுக்கு தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் கோரிக்கை. இலாக்கா இல்லாத அமைச்சராக எட்டு மாதங்களாக நீடித்து வந்த நிலையில் பதவியை ராஜினாமா செய்வதாக செந்தில் பாலாஜி அளித்த கடிதம் ஏற்பு. ஆளுநர் மாளிகை தகவல். கோயில்களில் காணிக்கையாக பெறப்படும் தங்க நகைகளை உருக்கி வங்கியில் முதலீடு செய்யும் திட்டம் முழுமையடைந்தால் தற்போது கிடைத்து வரும் ஆறு கோடி ரூபாய் வருமானம் ஆண்டுக்கு இருபத்தைந்து கோடி ரூபாயாக உயரும். அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. செவ்வாய் கிரகத்துக்கு இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் மனிதனை அனுப்பவும் அங்கு பத்து லட்சம் பேரை குடியமர்த்தவும் எலான் மஸ்க் திட்டம். பேட்டரி செல்களின் விலை குறைந்ததை அடுத்து எலக்ட்ரிக் வாகனங்களின் விலையை குறைக்க முடிவு செய்துள்ளது டாடா நிறுவனம். டியாகோ ஈவியின் விலை எழுபதாயிரம் ரூபாய் அளவுக்கு குறைந்திருக்கிறது. அதேபோல் நெக்ஸான் ஈவியின் விலையை ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் அளவுக்கு குறைத்திருக்கிறது டாடா நிறுவனம். டெல்லியை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் உள்ள ஷம்பு பகுதியில் விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டு வீச்சு.
இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.